வணக்கம் சொந்தங்களே, Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. அர்ச்சுனா இன்றைக்கு என்னதான் நடந்தாலும், அதாவது சபாநாயகர் அவருடைய உரையை பதிவிலிருந்து நீக்கினாலும் அர்ச்சுனா சொல்லுவதை நிறுத்தப் போவதில்லை என்பதுதான் உண்மையான விடயம். தமிழ் மக்களின் ஏகோதிபத்திய ஆதரவு அர்ச்சுனாவிற்கு இருக்கின்றது என்பது யாவரும் அறிந்த உண்மை. இன்றைக்கு வடக்கு மாகாணத்திலே அர்ச்சுனா இல்லாமல் தமிழ் மக்கள் இல்லை என்ற ஒரு நிலை உருவாகிவிட்டது. அதேபோல் கிழக்கு மாகாணத்திலும் ஒரு அர்ச்சுனா உருவாக மாட்டாரா என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் பிரச்சனைகளை தட்டி கேட்கக்கூடியவரும் உண்மையை உரக்கச் சொல்லுபவரும் தைரியமுள்ள ஒரு ஆம்பிளை கிழக்கு மாகாணத்திலிருந்து வர வேண்டும். தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வுகளும் நியாயமான நடைமுறைகளும் பெற்றுத்தர வேண்டும். அனுரகுமார திசநாயக்கா பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். இத்தனை அறிவிப்புகளும் மக்களுக்கு நன்மை பயக்குமா என்று பார்த்தால் நிச்சயமாக நன்மை பயக்கக்கூடிய அறிவிப்புகளைத்தான் விட்டிருக்கின்றார். நான் சொன்னேன், இந்தியாவிலிருந்து வந்த பின்பு தேங்காய் விலை அரிசி விலை குறைந்துவிடும் என்று சொல்லி இந்தியா சகல உதவிகளையும் அனுராவிற்கு செய்ய உத்தரவாதம் அளித்திருக்கின்றது. அதேபோல் இந்த வாகன இறக்குமதியால் எங்களுடைய டொலர் பெறுமதி கூட போகின்றதா என்று சொல்லி எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் அதில் ஒரு சிக்கலும் இருக்கின்றது என்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. வாகன இறக்குமதியால் நிச்சயமாக ஒரு பாதிப்பு உருவாக இருக்கின்றது. அந்த பாதிப்பை அனுர அரசாங்கம் ஈடுகட்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் பல சுற்று பேச்சுவார்த்தைகளின் பின்பு மத்திய வங்கியுடன் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்க ஒன்று. பல ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பார்கள். அதன் பின்பாகத்தான் இது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. அந்த வாகன இறக்குமதியை கட்டுப்பாட்டுக்குள் அனுர அரசாங்கம் வைத்திருந்தால் நிச்சயமாக இதில் வெற்றியடைவார்கள் என்பதும் உண்மையான விடயம்தான். எனிவே எதுவாக இருந்தாலும் சபாநாயகர் விலகல், அதன் பின்பாக புதிய சபாநாயகர் அறிமுகம் எல்லாம் நடந்தேறியிருக்கின்றது. இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு என்பிபிக்கு மிகவும் அதிகமாகத்தான் இருக்கின்றது என்பதும் உண்மையான விடயம். ஏனென்று சொன்னால் இன்று ஒவ்வொரு நாளும் பழைய அரசாங்கங்களின் ஊழல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற பட்சத்திலே மக்கள் பழைய அரசியல்வாதிகள் மேல் அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எங்களுடைய அரசியல்வாதிகளின் மேல், தமிழ் அரசியல்வாதிகளின் மேல் நாங்கள் கோபம் கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் வைத்தியர் அர்ச்சுனாவின் ஒவ்வொரு நாள் நடவடிக்கையிலும் ஒருவரும் துணை போவதாக இல்லை. இதுதான் தமிழர்களின் ஒற்றுமை, இதுதான் தமிழர்களின் குணாதிசயம் என்பது உலகம் அறிந்த உண்மை. நன்றி, வணக்கம்.